முதலில் தலைப்புச் செய்திகள். செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் கட்டுப்பணத்தை செலுத்தினார் ரணில். சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பொலிஸ்மா அதிபர் விவகாரம் அரசியல் மட்டத்தில் சலசலப்பு. ஆன்லைன் விசா நடைமுறையினால் இலங்கைக்கு ஆபத்து, கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வது குறித்த விசேட அறிவிப்பு. தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. கிளப் வசந்த படுகொலை, ஆயுததாரிகளை பேருந்தில் அழைத்துச் சென்ற சதுரங்க மதுசங்க விசாரணையில் வெளியான புது தகவல். கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள மற்றொரு துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். உத்தேச ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ரணில் விக்ரமசிங்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா தேர்தல் ஆணைக்குழுவில் இன்று கட்டுப்பணத்தை செலுத்தினார். தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இன்று காலை வெளியான நிலையில் முதலாவதாக ரணில் விக்ரமசிங்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා වෙනුවෙන් ඇප තැන්පත් කිරීමට ආවේ. අපි දැන් ඒ ඇප තැන්පත් කරලා
ரணில் விக்ரமசிங்கவுக்காக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளோம். அவர் சுயாதீன வேட்பாளராக தேர்தலில் களமிறங்க உள்ளார். சின்னம் அவருக்கு ஆதரவளிக்கும் ஏனைய கட்சிகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும். அவர் ஏன் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க உள்ளார் என்பதை அவரிடமே கேட்க வேண்டும். சட்டத்தரணி என்ற ரீதியில் அரசியல் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது என்றார்.
ඒක දේශපාලන ප්‍රශ්නයක් නේ, ඒක එතුමාගෙන්ම අහන්න ඕනේ.
இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான சரத் கீர்த்திரத்னவும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்காக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அவரும் சுயாதீன வேட்பாளராகவே களமிறங்க உள்ளார். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்பில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் ஐம்பதாயிரம் ரூபாவையும் ஏனைய வேட்பாளர்கள் எழுபத்தையாயிரம் ரூபாவையும் கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும் என்று சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழு,
සැප්තැම්බර් මාසයේ විසි එක් වෙනිදා ඡන්ද විමසීමේ දිනය ලෙසත්.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறது. தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி முற்பகல் ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவில் ஏற்றுக்கொள்ளப்படும். தாக்கல் செய்யப்படும் வேட்புமனுக்கள் தொடர்பில் அன்றைய தினமே முற்பகல் ஒன்பது தொடக்கம் பதினொன்று முப்பது மணி வரை ஆட்சேபனைகளையும் தெரிவிக்க முடியும்.
ඉල්ලත් දේශපාලන පක්ෂ ඉදිරිපත් අපේක්ෂකයන් නියමිත
எதிர்த்தரப்பு வேட்பாளர் அல்லது அவர் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நபர்களால் இந்த ஆட்சேபனைகளை முன்வைக்க முடியும்.
ඒ වගේම වෙනත් දේශපාලන
வேட்புமனுக்கள் தாக்கல் செய்வதற்கு முன்னர் சகல வேட்பாளர்களும் கட்டுப்பணத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகும்.
හැත්තෑ පන්දාහක්.
அதற்கமைய தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்பில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் ஐம்பதாயிரம் ரூபாவையும் ஏனைய வேட்பாளர்கள் எழுபத்தையாயிரம் ரூபாவையும் கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும்.
මම මේ අවස්ථාවේදී විශේෂයෙන් කතා කරන්න කැමතියි. කාල සීමාවට බොහෝ අය අයට ගැටලු ඇති වෙලා තිබුණා. ඇයි අපි ජූලි මාසේ දාහත් වෙනිදා
இன்று முதல் வேட்புமனு தாக்கல் தினத்திற்கு முந்தைய தினமான ஆகஸ்ட் பதினான்காம் திகதி நண்பகல் பனிரெண்டு மணி வரை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதான நிதி அதிகாரியால் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
නිවේදනය පළ කරන්නේ කියලා. දැන් ඔබට පැහැදිලි වෙනවා ඇති ගත නිවේදනය පළ කරාට පස්සේ අපි දත්ත දිනේ හැටියට අරගෙන තියෙන්නේ පනතේ සඳහන් වෙන අපේක්ෂකයන් සඳහා ඇප මුදල් බාර ගැනීම අද දිනේ සිටම ආරම්භ වෙනවා. අද දිනේ සිට අගෝස්තු මාසයේ දාහතර වෙනිදා මධ්‍යාහ්න දොළහ දක්වා ඇප මුදල් බාර ගන්නවා මැතිවරණ මහලේකම් කාර්යාලයේ මුදල් අංශයේදී.
தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் அது அரசியல் மட்டத்தில் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. பொலிஸ்மா அதிபரை சேவையிலிருந்து இடைநிறுத்தம் செய்த உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஏற்க முடியாதென பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் பதவி வெற்றிடமில்லை எனவும் பதில் பொலிஸ்மா அதிபரை ஜனாதிபதியால் நியமிக்க முடியாது எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொலிஸ்மா அதிபரே இன்னமும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிக்கின்றார் எனவும் பிரதமர் பாராளுமன்றத்தில் மேலும் தெரிவித்தார். இதே நேரம் பொலிஸ்மா அதிபரின் நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் பொலிஸ்மா அதிபரின் நியமனம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் கால பகுதியில் இரண்டு வாரங்களுக்கு ஒருமுறை பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க வேண்டிய தேவை ஏற்படும் எனவும் சட்ட வல்லுநர்கள் ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்துள்ளனர். மேலும் இந்த நியமனத்தை முன்னிலைப்படுத்தி தனக்கெதிராக மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடும் என்று சட்ட வல்லுநர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தெரியப்படுத்தியுள்ளனர். எனவே பொலிஸ்மா அதிபர் விடயத்தில் தலையீடு செய்வதை தான் தவிர்த்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டமை சரியானதும் சட்டப்பூர்வமானதும் அரசியலமைப்புக்கு உட்பட்டதும் மற்றும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு எனவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது எழுந்துள்ள பிரச்சினைக்கு ஜனாதிபதியால் கூட தீர்வு காண முடியாது என தெரிவித்த சபாநாயகர் நீதிமன்றத்தின் மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை அமைச்சரவை தீர்மானங்களின் ஊடாக மாற்றியமைக்க முடியாது எனவும், மாறாக அவ்வுத்தரவை மீறுவதற்கு மேற்கொள்ளப்படும் சகல முயற்சிகளும் நீதிமன்றத்தை அவமதிப்பதாகவே அமையும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, பாராளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானது என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் தொடர்பில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று காலை பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்த நிலையில் இதனை அவர் தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஆன்லைன் விசா வழங்கும் வகையில் விமான நிலையத்தில் உருவாக்கப்படவுள்ள புதிய முறையினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களான சம்பிக்க ரணவக்க, ரவுஃப் ஹக்கீம் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்த விடயம் தொடர்பில் உச்ச நீதிமன்றில் அடிப்படை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த விசா நடைமுறையினால் நாட்டின் முக்கிய தகவல்கள் கசியும் அபாயம் காணப்படுவதாகவும் இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளனர். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர், சுற்றுலாத்துறை அமைச்சர், சட்டமா அதிபர் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆன்லைன் விசா நடைமுறையினால் நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். ஆன்லைன் விசா குறித்த கொடுக்கல் வாங்கல்கள் மத்திய வங்கி மோசடியை விட நூறு மடங்கு பாரியளவிலானது என பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணி ஒருவரிடம் இருபத்தி ஐந்து டாலர் அறவீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு பிரஜைகள், இரட்டை குடியுரிமையுடைய இலங்கை பிரஜைகள் ஆன்லைன் விசா பெற்றுக்கொள்ள நூறு டாலர்களை செலுத்த வேண்டியிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். பிரபல நிறுவனம் ஒன்றின் பெயரில் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் மேற்கொள்ளப்படும் நிலையில் உண்மையில் அந்த நிறுவனம் தொழில்நுட்ப உதவிகளை மட்டுமே வழங்குகிறது என அவர் தெரிவித்துள்ளார். சிறு நிறுவனம் ஒன்று பாரியளவில் இந்த விசா முறையினால் லாபம் ஈட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் கடவுச்சீட்டுகளுக்காக பயன்படுத்தப்படும் பாஸ் புத்தகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கடவுச்சீட்டு விநியோகம் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் நாளொன்றுக்கு கடவுச்சீட்டு விநியோகம் செய்யும் எண்ணிக்கை நானூறாக வரையறுக்கப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் தற்போது கையிருப்பில் நாற்பதாயிரம் கடவுச்சீட்டு பாஸ் புத்தகங்களே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு விநியோகம் இந்த ஆண்டு முதல் அறிமுகம் செய்யப்பட உள்ள நிலையில் புதிதாக கடவுச்சீட்டு புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதியின் பின்னர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ள காரணத்தினால் தற்பொழுது கடவுச்சீட்டுகளை விநியோகம் செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக we round up.
தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட அனைவருக்கும் எதிர்வரும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்திற்குள் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. வெகுஜன ஊடக அமைச்சில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் அனுருத்த வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஆணையாளர் நாயகம் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார பிரச்சினையால் சாரதி உரிம அட்டைகளுக்கு தேவையான அட்டைகளை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த சிக்கலால் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் சாரதி உரிமங்கள் நிலுவையில் உள்ளதாக அனுருத்த வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது தேவையான அட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய சாரதி உரிமம் மற்றும் புதுப்பித்தலுக்காக ஆண்டுக்கு ஒன்பது முதல் பத்து லட்சம் சாரதி உரிமங்கள் அச்சிடப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சாரதி அனுமதி பத்திரத்தை கருப்பு பட்டியலிலிடும் முறையொன்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்ட மதிப்பீடுகள் இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த தெரிவித்துள்ளார். தொடர் வருமான இழப்பு காரணமாக பயண அட்டை வழங்கும் முறைமைக்கு பேருந்து நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் தமது வருமானத்தை பாதுகாக்க பயண அட்டைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பயணிகளிடமிருந்து அறவிடப்படும் சட்டவிரோத கட்டணங்கள் குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதனை தடுக்க பயண அட்டை மூலம் பணம் செலுத்துவதே ஒரே தீர்வு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய போக்குவரத்து அமைச்சு இது தொடர்பான டெண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் வெல்கம மேலும் குறிப்பிட்டுள்ளார். பானின் விலை இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
අපි තීරණය කරා අද මධ්‍යම රාත්‍රියේ ඉඳලා ලංකාවේ ග්‍රෑම් හාරසිය පනහක් බර පාන් ගෙඩියක් රුපියල් දහයකින් අඩු කිරීමට. ඉතාමත්ම කරුණාවෙන් කිව්වා අනිවාර්යෙන් පිටි මිල අඩු කිරීමක් කරන්න කියලා. නමුත් ඒගොල්ලෝ මේ වෙනකොට කිසිම පැහැදිලි උත්තරයක් අපිට දීලා නැහැ. අපි බලාපොරොත්තු වෙනවා අද මේ මිල අඩු කිරීමෙන් පස්සේදිවත් යම්කිසි සහනයක් අපිට ලබා දෙයි කියලා.
அதன் அடிப்படையில் நானூற்றி ஐம்பது கிராம் நிறையுடைய பானின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் நாடு முழுவதும் குறித்த விலை குறைப்பு அமுல்படுத்தப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிட்டிகல நியாகம வீதியில் மட்டக்க பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக பிட்டிகல போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை லொரியொன்றும் காரும் நேருக்கு நேர் மோதியதில் காரில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் பிட்டிகல பிரதேசத்தில் வசித்து வந்த மரக்கறி வியாபாரியும் அவரது தந்தையும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சுமார் நூறு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு இலங்கைக்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை சுற்றுலா மற்றும் காணி அமைச்சின் செயலாளர் சோமரத்ன விதான பத்திரன தெரிவித்துள்ளார்.
கிளப் வசந்த கொலையுடன் தொடர்புடைய ஆயுததாரிகள் பாதாள குழு உறுப்பினரான லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்கவின் உதவியுடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த எட்டாம் திகதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயன வாசுல ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட ஆயுததாரிகள் சம்பவ இடத்திற்கு காரில் வந்து துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு அத்துருகிரிய கொரோதொட்ட பிரதேசத்தில் வேனில் மாறி தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட அத்துருகிரிய மேல்மாகாண புலனாய்வு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட போலீஸ் குழுவினர் வேனை ஓட்டிச் சென்ற நபரையும் மற்றொருவரையும் கைது செய்தனர். வெளிநாட்டிலிருந்து இக்கொலையை திட்டமிட்டதாக கூறப்படும் லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்க என்ற நபர் மத்துகம பிரதேசத்திலிருந்து சுமார் நாற்பது லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அத்துருகிரிய பகுதிக்கு பேருந்தில் சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை திட்டமிடுவதற்காக அத்துருகிரிய பிரதேசத்தில் வாடகை அடிப்படையில் வீடு ஒன்றினை வாங்கி வசித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை செய்த பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வெள்ளை நிற காரில் சென்று அத்துருகிரிய கொரோத்தொட்ட பகுதியில் காரை நிறுத்திவிட்டு வேன் ஒன்றில் சென்றுள்ளனர். இந்த வேனின் சாரதி லொக்குப்பட்டியின் உதவியாளரான அகங்கல பிரதேசத்தைச் சேர்ந்த கலிங்க கசுன் உதயங்க என்ற நபர் எனவும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து துப்பாக்கிதாரிகள் வேனிலிருந்து இறங்கி கடுவெல பிரதேசத்தில் வைத்து லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சத்துரங்க மதுசங்கவுடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இதன் பின்னர் வெளிநாடு செல்ல தயாரான நிலையில் அத்துருகிரிய மேல்மாகாண புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட வேனின் சாரதியான சத்துரங்க மதுசங்க மற்றும் லொக்குப்பட்டியின் நெருங்கிய சீடரான கலிங்க கசுன் உதயங்க என்ற இருவரும் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் கொழும்பு கிராண்ட் பாஸ் வடுள்ளவத்தை புரதரசவன அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இதில் முப்பத்தி இரண்டு வயதான கே ஜி ஆர் தர்சன் என்ற நபர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அத்துடன் ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் இன்று காலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒருகொடவத்தை பிரதேசத்தை சேர்ந்தவராவார். அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்பாக முச்சக்கர வண்டியிலிருந்த பெண் மற்றும் ஆண் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கேகாலை கலேவல பிரதேசத்தில் எண்பது வயதுடைய தாயை மகள் வீதியில் விட்டுச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கேகாலை கலிகமுவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட மெனிகே என்ற எண்பது வயதுடைய தாய் கலேவல எனமல்பொட பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். தனது மகளால் கைவிடப்பட்ட இந்த தாய் தற்போது கலேவல எனமல்பொட பிரதேசத்தில் தங்கியுள்ளதாகவும் தனக்கு நீதியை பெற்றுத் தருமாறு போலீஸ் மற்றும் சமூக சேவை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது மகள் முச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு வந்து வீதியில் இறக்கிவிட்டு சென்றதாகவும் கல்வியறிவு இல்லாத காரணத்தினால் தன்னை எங்கு அழைத்துச் செல்கின்றார் என்பதை அறியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது மகளுக்கு மூன்று வயது இருக்கும் போது தனது கணவர் மாரடைப்பால் உயிரிழந்ததாகவும் தானும் தனது மகளும் கேகாலை கலிகமுவ பிரதேசத்தில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் வீடுகளில் கூலி வேலை செய்தும் விறகு விற்றும் மகளை உயர்கல்வி கற்பித்ததாகவும் திருமணமான பின்னர் தன்னை கைவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தான் இறக்கும் வரை தங்கியிருக்க இடமொன்றினை பெற்றுத் தருமாறு கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். கொடிகாமம் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் வெடிமருந்துகளை கொண்டு சென்ற இளைஞர் ஒருவர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது ஒரு கிலோகிராம் வெடிமருந்து குறித்த இளைஞரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள அரியாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான குறித்த இளைஞனை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகளுடன் இரண்டு பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்களிடமிருந்து நாற்பத்தொரு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டின் சப்ரகமுவ மாகாணம் மற்றும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் வாய்ப்பு காணப்படுகின்றன.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
இங்கிலாந்தின் மென்செஸ்டர் விமான நிலையத்தில் பயணியொருவர் போலீசாரால் மிக கொடூரமாக தாக்கிய சம்பவத்தில் அவரது சட்டத்தரணி முக்கிய விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியுள்ளார். விமான நிலையத்தில் போலீசாரால் தாக்கப்பட்ட பயணியின் மூளையில் நீர் கட்டியுள்ளதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். மென்செஸ்டர் விமான நிலையம் முனையம் இரண்டில் நேற்று குறித்த சம்பவம் நடந்துள்ளது. அந்த காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. குறித்த காணொளியில் போலீஸ் அதிகாரி ஒருவர் மிக மோசமாக ஒருவரை தாக்குவதுடன் அவரது தலையில் கால்களால் ஆவேசமாக மிதிக்கின்றார். இச்சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தாக்கப்பட்ட நபரின் சட்டத்தரணி தற்போது வெளியிட்டுள்ள தகவலில் தாக்குதலுக்குள்ளான நபரின் மூளையில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குணமடைய பிரார்த்தனை செய்யுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போதிருக்கும் முக்கிய கவலை என்னவென்றால் அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சம்பவத்தில் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி அனைத்து கடமைகளிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என கிரேட்டர் மென்செஸ்டர் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வாஷிங்டனில் சந்தித்த பின்னர் காசா தொடர்பில் தாம் மௌனம் காக்க முடியாது என துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் வெளிப்படையாக கூறியுள்ளார். காசா மக்கள் தொடர்பில் அவர்களின் மனிதாபிமான சூழ்நிலை குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் வெளிப்படையாக தெரிவித்துள்ளதாக கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் வெல்வார் என்றால் இஸ்ரேல் விவகாரத்தை அவர் எவ்வாறு அணுகுவார் என உலகமே உற்று நோக்கும் நிலையில் ஹாரிஸ் காசா தொடர்பில் வெளிப்படையாக தமது கருத்தை பதிவு செய்துள்ளார்.
From when I was a young girl collecting funds to plant trees in Israel, to my time in the United States Senate and now in the White House, I have had an unwavering commitment to the existence of the State of Israel, to its security, and to the people of Israel.
இஸ்ரேலுக்கு தங்களை பாதுகாக்கும் பொறுப்பும் உரிமையும் உள்ளது. அதை அவர்கள் எவ்வாறு முன்னெடுக்கின்றார்கள் என்பது முக்கியம். காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பில் தமது கவலையை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள Kamala Harris கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் தாம் மௌனமாக இருக்க முடியாது என்றார்.
We cannot look away in the face of these tragedies. We cannot allow ourselves to become numb to the suffering, and I will not be silent.
Israel விவகாரத்தில் கமலா ஹாரிஸின் தீர்க்கமான கருத்தாளமிக்க பேச்சு கவனிக்கப்படுவதுடன் இந்த விவகாரத்தில் ஜோ பைடன் முன்னெடுத்த நடவடிக்கைகள் அல்ல, கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் முன்னெடுக்க இருப்பது என்பதன் அறிகுறிகள் தென்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பிரதமருடனான சந்திப்பில் உடனடி போர் நிறுத்தம் அவசியம் என்பதை ஜோ பைடன் அழுத்தமாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதே கருத்தையே டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவுடனான சந்திப்பின் போது முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனநாயக கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் பலர் வெளிப்படையாக புதிய ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா மாத்திரம் மௌனமாக இருந்து வருவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பராக் ஒபாமாவின் மௌனத்தின் பின்னணியும் கசிந்துள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் ஒருமுறை தேர்தலை எதிர்கொள்வதில் பராக் ஒபாமா கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகியதும் அந்த முடிவை வரவேற்று அறிக்கையொன்றையும் அவர் வெளியிட்டிருந்தார். ஆனால் ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்துள்ள கமலா ஹாரிஸ் தொடர்பில் பராக் ஒபாமா ஒரு வார்த்தை கூட தமது அறிக்கையில் குறிப்பிடவில்லை என்பதுடன் இதுவரை அதற்கான விளக்கமும் அவர் அளிக்கவில்லை. ஆனால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நடக்கவிருக்கும் கட்சி மாநாட்டில் அவர் விளக்கமளிப்பார் என்றே கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒபாமாவின் திட்டம் என்ன என்பது, அவர் ஏன் கமலா ஹாரிஸை ஆதரிக்கவில்லை என்பதுக்குமான பின்னணி கசிந்துள்ளது. உண்மையில் ஜோ பைடனை தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்க செய்து அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி வேட்பாளராக அரிசோனா செனட்டர் மார்க் கெல்லியை முன்னிறுத்தவே ஒபாமா திட்டமிட்டிருந்தார். காரணம், ஹாரிஸால் தற்போதைய சூழலில் டொனால்ட் ட்ரம்பை வெல்ல முடியாது என்றே ஒபாமா நம்புகின்றார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகவே ஜோ பைடனுக்கு எதிராக ஜனநாயக கட்சி ஆதரவாளரும் நடிகருமான ஜார்ஜ் குளூனி கட்டுரை ஒன்றை வெளியிட அது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆனால் ஜார்ஜ் குளூனி பின்னர் கமலா ஹாரிஸை வெளிப்படையாக ஆதரித்து அறிக்கையும் வெளியிட்டார். இந்நிலையில் திட்டங்கள் அனைத்தும் தாம் விரும்பியது போல் நடக்கவில்லை என்பதால் ஒபாமா கடும் கோபத்தில் இருக்கிறார் என்றே தகவல் வெளியாகியுள்ளது.
ஜூன் மாத தொடக்கத்தில் ஜோ பைடன் தேர்தல் களத்திலிருந்து வெளியேறும் முன்னர் புதிய ஜனாதிபதி வேட்பாளராக மிச்சல் ஒபாமா முன்னிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக செனட்டர் டெட் குரூஸ் கணித்திருந்தார். அதாவது டொனால்ட் ட்ரம்புடனான ஜோ பைடனின் நேரலை விவாதம் தோல்வியடைந்ததுடன் கடும் விமர்சனம் எழுந்த நிலையிலேயே செனட்டர் டெட் குரூஸ் தனது கணிப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் ஜனாதிபதி வேட்பாளராகும் எண்ணம் குறித்து இதுவரை வெளிப்படையாக எந்த கருத்தையும் மிச்சல் ஒபாமா வெளியிடவில்லை. இருப்பினும் ஆகஸ்ட் மாதம் கட்சி மாநாட்டில் எடுக்கவிருக்கும் முடிவே இறுதியானது என கூறப்படுகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.